போ. தங்க பொண்ணு குளிக்கணும். தங்க பொண்ணு குளிக்க போகுது. தங்க பொண்ணு, தங்க பொண்ணு குளிக்கிறாங்க. என்ன தங்க பொண்ணு, தங்க பொண்ணு, தங்க பொண்ணு, தங்க பொண்ணு, தங்க பொண்ணு.
ஒரு சோப்புல எத்தனை மணி நேரம் குளிப்பாட்டிட்டு?
இந்த இதுக்குதான் பால்ல தான் ஒரு உண்ணி கூட இருக்காது இது உங்களுக்கு.
உண்மையே இருக்காது.
என்ன பாக்குற? கடவுள்கிட்ட வேண்டுறியா?
இவ்வளோ கொடுமைப்படுத்த கொஞ்சம் எடுத்துக்கோ. காலுக்கு இடுப்புல மட்டும்.
கடவுள்கிட்ட வேண்டுறியாடி இப்படி பண்றாளோட உனக்கு அடுக்குதா அப்படின்னு.
இல்லை, காலையில சூரியனை கும்பிட்டுட்டு குளிச்சுட்டு சூரியனை வேண்டது, மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு.
சூரியனை கும்பிடுறது சோறாக்கி போட. தங்க பொண்ணு, தங்க பொண்ணு, தங்க பொண்ணு, எந்த புண்ணும் எந்த நோயும் வரக்கூடாது நம்ம பிள்ளைகளுக்கு.
முடியும் கொட்டாதுங்க.
முடியும் கொட்டக்கூடாது, அலர்ஜி இருக்கக்கூடாது. எல்லாம் நல்லபடியாக பிள்ளைங்க ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளுக்கு நிம்மதியாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மைண்ட் செட்லேயே எப்படி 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 எப்படின்னு யோசிக்கிறவே டைம் போகுது.
ஓகேவா?
ம் ஓகே ஓகே.
சரிம்மா.
ஆத்தடி கலர் கொட்டுதடி. ஆ போதும் போதும்.
அம்மா.
இங்கே பாரு. என்ன என்னடி தங்க?
அறிவுடையது. சரி போ, சரி போ. இந்தா ஜில்லாவை குளிப்பாட்டணும்
இங்க பாருங்க, தண்ணி எடுத்தா ஃபங்க்ஷன்
போ. ஜில்லா குளிக்க போறாங்க.
பார்க்கணும் வாங்க.
இவங்க ஹைட்டு எவ்வளவுன்னு பாக்குறீங்களா?
நிலாவோட கூடையா கம்மியான்னு மட்டும் பார்த்தா போதும்.
அப்படியே கடந்தாங்க. இவங்க எங்க கடந்தாங்க தெரியுமா? கருவலுக்குள்ள கடந்தாங்க, அவ்வளோ முள்ளுக்குள்ள. ஏமா அம்மா தானே தூக்கிட்டு வந்த.
ஆடிங்களா பார்த்தீங்களா?
எவ்வளோ உயரம்னு பாருங்க. எங்க
6 அடி, 1 அடி
6 அடி. ஜில்லா
பாய் இப்படிதாங்க பாய் அடிக்கும் போது கடிக்கும் போது
இந்த பாருங்க, புள்ளி புள்ளியா இருக்குடி.
புள்ளி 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 புள்ளி.
இவங்களுடைய உண்மையான உடம்ப பாருங்க எல்லாரும். டிசைன் கடவுள் கொடுத்துருக்காரு. ஜில்லாவுக்கு உடம்பெல்லாம் டிசைன்.
காலையிலே சண்டை போட்டா, காலையிலே சரியான சண்டை, கண்விழி கூட சண்டை காலையிலேயே.
சண்டை சண்டை போடுறது, ஓடி போய் அடிக்கிறது, கடிச்சு விட்டு ஓடியே போயிடுறது, எல்லா வேலையும் இவங்க 2 பேர் தான் செய்யறாங்க வீட்டுல.
எல்லாரும்
சண்டைலாம் போடுவாங்க. ஆனா சண்டை போட்டு சண்டை போடாதீங்கன்னு சொன்னோம்னா அப்படியே சண்டை போடக்கூடாது, சத்தம் போடக்கூடாதுன்னு சொன்னோம்னா பேசாம இருப்பாங்க.
அப்படியே ஆடு, அப்படியே ஆடு, டிங்குடுங்க. உட்காந்து குளிக்கிறது இது உண்மையா நமக்கு எல்லாருக்கும் அக்காங்க. அது அப்படிதாங்க இருக்கு பாருங்க மூஞ்சி.
5 நாள் தான் கண்ணு முழிச்சு சுத்தி. எவ்வளோ அழுக்கு, எவ்வளோ அழுக்கு.
இதுதான் ஜில்லா டிசைனா
ஜில்லா என்ன ஜில்லா, அவ்வளோ அழகுடி, அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகு.
ஜில்லா உங்கள்கிட்ட எல்லா பிள்ளைங்களும் அழகுதான்.
ஓ சமத்தா குளிக்குது, அழகு இல்ல? சமத்தா குளிச்சா அழகு. நிலாவும் ஜில்லாவும்
கொஞ்சம் கொஞ்சம் காலுக்கு இடுக்கல முதல்ல பூசு. காலுக்கு
காலு இடுக்கு தான் புண்ணு வரும்.
ஆமாம்,
கழுத்து
அவ தொப்பை வயிறுங்க, இதுக்கு தொப்பை உழுகுதுங்க. ஹைட் இல்லாதனால வயிறு கீழே தட்டுப்படுது, வேற ஒன்றும் இல்லை.
வயிறு கீழே தட்டுப்படுது.
ஹைட் இருந்தா கூட
ஜில்லா என்ன சேட்டை பண்ணுது தெரியுமா?
இல்ல நம்ம அம்மா புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கு, என்ன பண்றது?
ஜல்லா பிடிக்கும், ரொம்ப ஜில்லாவை பிடிக்கும். ஜில்லாமா
என்ன ஆனா கணக்கா கொஞ்சம் என்ன கொஞ்சம்
போதும்.
போதும்ல.
ஜில்லா குளிச்சுட்டாங்க. இப்படியெல்லாம் பங்குடு பண்ணி நம்ம வச்சு இதை அழகு பார்த்தா எவ்வளோ நல்லா இருக்கும். எங்கள் வீட்டு நபர் இவங்க, எங்கள் வீட்டு சொந்தம் இவங்க, எங்கள் வீட்டு சொந்தம் இவங்க.
பிள்ளைய துவட்டி தான் அனுப்பணும்.
போடுங்க. இவ வந்து கட்டமா எங்க வீட்டு.
கருத்தம்மா.
இது எங்க இருந்து கூப்பிட்டு?
கருத்தம்மா எங்க இருக்காங்க? இவங்களும் அனாதையா ரோட்ல தான் நின்னாங்க. பாவமா இருந்து.
எங்க வீட்டுல இப்ப குட்டீஸுங்க எல்லாருமே எங்க வீட்டு போட்ட குட்டீஸுங்க இல்ல.
ஜில்லா ஜில்லா ஓ.
ஆனா நல்லா 10 நிமிஷம் பேசி அதுக்கப்புறம் தான் குளிப்பாட்டுவோம். தண்ணியே ஊற்றுவோம். அது வரைக்கும்.
இருமா.
சரிடா, இருடா. கட்டமா இருங்க இருங்க, நல்லா மழை.
இருமா.
சரி.
சரி. ம், போதும்.
ஆ.
ம்.
வா, இங்க வச்சுட்டு.
கருத்தம்மா கருத்தம்மா இல்லைங்க. ஆ, சரி.
சரி பட்டு கட்டமா.
பைரவருக்கு
உள்ள பட்டு நீ
இருமா, இரு. யானே தூங்கியா?
வேற ரெண்டு பத்து 15 ஒரு ரெண்டு சோப்பு
இரு போதும். சரி
குளிச்சுட்டு வா. சரி. ஏன் என்கிட்டே வரணுமா? அங்கிட்டு திரும்ப கொஞ்சம்.
வச்சுட்டு போ ஓடு. குளிச்சிட்டியாடி? குளிச்சிட்டியாடி? லேனா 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 குட்டி குளிக்கிறாங்கடி, லேனா குட்டி குளிக்கிறாங்கடி. குளி குளி.
வேணாம், கலரும் சேஞ்ச் ஆகும்.
என்ன முக்கியமான
இன்னும் ரெண்டு மூணு பிள்ளைங்க குளிப்பாட்டி.
இரு இரு லேனா குட்டி.
இல்லை, அப்புறம் துளசி பெற்ற அந்த இன்னும் ரெண்டு பிள்ளைங்க தான் இருக்கு.
சூப்பரு இல்லை, நல்ல பொம்பளை பிள்ளைன்னா சமத்து தான். எடு.
தூங்குனா எல்லாம் தூங்குதுங்க. பிடிச்சி பிடிச்சி வந்தாச்சு.
போய் வெயில்ல போய் இரு போ. காந்த கண்ணு, காந்த கண்ணு, இவன் கண்ணை பாருங்களேன்.
ஆசையா இருக்கும். தூங்கிட்டான். இவனும் ரோட்ல நின்று வந்தான்.
இவன் தாரா தாரகை லேனா இப்ப குளிச்சாங்களே அவங்க.
வேணாம்.
ஏன்னா சமத்து இல்லை இவன்.
சோப்பு இன்னும் ஒரு ஆளு குளிப்பாட்டலாம்.
காந்த கண்ணு, காந்த கண்ணு. கரமில்ல என் சக்கரமையா, என் சக்கரமையா, என் சக்கரமையா.
ஏ
இருப்பா. குளிப்பாட்டு சாமி நல்லா குளிச்சுட்டாண்டி குளிச்சுட்டாண்டி புள்ள குளிச்சுட்டான்.
பிள்ளைக்கு மஞ்சளா?
ஆ போடு மஞ்சள்.
ஆ காலில் சொறி வருதுடா பின்னாடி காலில். ம் தானா ம் தானா. என் மகன் கழுத்துக்கு போட்டிங்களா? என் மகன் கழுத்துக்கு போட்டிங்களா?
இத்தனை பிள்ளைங்க குளிப்பாட்டி இருக்கிறேன், ஏதாச்சும் நம்மளை சீண்டி இருக்கோலா?
இல்லை, கண்டிப்பாக.
குளிப்பாட்டுவோம்.
இருப்பா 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 சாமி இருப்பா. கையை ஒழுங்கா போடு.
இருடா.
என்ன தண்ணி அங்கே போகுது? மஸ்தர் வழக்கம் வருது. வேணுமாடா உங்களுக்கு ஏதோ?
போடு போடு போ போ. இருப்பா.
என் குண்டு, என் குண்டு வந்திருக்கா.
குண்டுமா குண்டு குளிக்கிறா. சரிடி. வா வா. குண்டு வச்சுட்டாங்கோ. போ.
அந்த மாதிரி கால் பிடிச்சிட்டு. ம் ஓகே.
ம்.
போ. போடி. போ. சத்தி என்ன ரொம்ப பண்ணுது? குளிக்கணும் சத்தி.
சத்தி.
பாத்துறேன்.
சரி சத்தி.
போதும்.
ஆ, இந்த போதும். போதும். சரி சரி சரி. ஊற்றக்கூடாதான். ஸ்டாப். ஊற்றுவேன். போதும். ம்.
சத்தி சத்தி தங்க சத்தி தங்க தெய்வ பிள்ளை. போடு. ஒண்ணுமே வைக்கணும். ரோஜா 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 குட்டி, ரோஜா குட்டி இவங்க இவங்க ரோஜா. இரு.
ரோஜாமா.
ரோஜா இரு ரோஜா.
சரிம்மா சரிடா ரோஜா இல்லை.
ரோஜா இல்ல உங்க ரோஜா.
ரோஜாவா? சூப்பரு.